தமிழ்நாட்டில் பாராளுமன்ற தேர்தலுக்கு மும்முனை போட்டிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதில் ஆளும் திமுக கட்சி மிகப்பெரிய கூட்டணி அமைத்து தேர்தலை எதிர்கொள்கிறது. அதிமுக கூட்டணியில் தேமுதிக மற்றும் இதர கட்சிகள் கூட்டணிகள் போட்டி போடுகிறது. பிஜேபி கூட்டணியில் பாமக மற்றும் இதர கட்சிகளுடன் தேர்தலில் போட்டி போடுகிறது. தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பல திட்டங்களை மக்களுக்கு அறிவித்தார். இதில் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை 1000 ரூபாயும் பெண்களுக்கு இலவச பயணத்தின் மூலம் பலர் பயனடைவதால் திமுக கூட்டணியை ஆதரிக்கப் போவதாக கூறுகிறார்கள். இந்த தேர்தலில் மிக முக்கியம் பங்கு வகிக்கிறது. இந்த இரண்டு திட்டங்களும் ஏழை எளிய மக்களிடம் தொடங்கிய அனைத்து வித மக்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கிறது என்று பலர் கருத்து தெரிவித்தார்கள்.
ஒரு 10 வருஷமாக இளநீ விற்றுக்கிருக்கிறேன். இதுக்கு முன்னாடி கலைஞர் ஆட்சி காட்டியும் இப்போ ஸ்டாலின் ஆட்சி ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது. பெண்களுக்கு ஊக்கத்தொகையும் இலவச பஸ் வசதியும் கொடுத்துருக்காப்புல. அதனால் என் ஓட்டு கலைஞர் ஸ்டாலினுக்கு தான். நான் இதுக்கு முன்னாடி ஒரு 10 வருஷம் பள்ளம் மேடுமா ரோடு இருந்துச்சு. இப்போ ரோடு ஃபுல்லாமே ரோடெல்லாம் போட்டு நல்லா நீட்டாக இருக்குது. போக்குவரத்து நெரிசல் இல்லாமல் இருக்குது. முன்ன மாதிரி இதை காட்டியும் இந்த கலைஞர் ஸ்டாலின்.
திராவிட பாஷை டீ கடை நடத்துகிறேன். திராவிட கழக ஆட்சி நல்லபடியாக நடக்குது. பெண்களுக்கு இலவச பஸ்ஸு வசதியும் மகளிர் உதவித்தொகை கொடுக்கும்போது இப்போ நல்ல திட்டமாக இருக்கிறது. இந்த எங்களோட நாடாளுமன்ற உறுப்பினர் ஓட்டு வந்து டிஎம்கேக்கு போடுகிறோம். எங்களோட வாழ்த்துக்கள்.